ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன பார்க்குறேன்னா, முருங்கைப்பூவில் ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் கடலப்பருப்பை காலையிலே ஊற வச்சுட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். முருங்கைப்பூவை நான் நல்லா நைஸாக அரிஞ்சிட்டு அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கேரட், சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கேரட். கேரட் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. அடுத்து நான் என்ன போடுறேன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஜீரகம், மிளகு போடுறேன், சோம்பு போட்டுக்கிறேன். அப்புறம் என்கிட்ட தூள் பெருங்காயம் இல்லை, கட்டி பெருங்காயம் இருந்தது. நீங்கள் தூள் பெருங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, நான் பூண்டு ஒரு 5 பல் பூண்டு, நார்மல் சைஸ் பூண்டு வந்து சின்னதாக நறுக்கி அதிலே போட்டுக்கிறேன். போட்டுட்டு அப்புறம் நான் என்ன போடுறேன்னா பச்சை மிளகா போடுறேன். ஒரு 2 பச்சை மிளகா நான் போட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னொன்று வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் போட்டேன், எனக்கு இதுவே காரம் கரெக்டாக இருந்துச்சு. 5 பல் பூண்டு போட்டாச்சு. போட்டுட்டு இஞ்சி, துருகுன இஞ்சி போட்டாச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக நான் என்ன பண்ணுறேன்னா அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கலாம். நான் அரிசி மாவு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நான் நல்லா தண்ணி தெளித்து பிசைஞ்சு நான் எண்ணெயில் போட்டு எடுத்தேன். உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, உடம்புக்கும் நல்லது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.